TET தேர்ச்சி பெற்றவர்கள் எத்தனை பேர் என தனியார் பள்ளிகளிலும் விவரம் சேகரிக்கப்படுகிறது. அது குறித்து அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, அவங்க போகலாம். கோவையில் உள்ள தனியார் பள்ளிகளில் பணிபுரியும் ஆசிரியர்களின் TET தேர்வு விவரங்களையும் மாவட்ட கல்வித்துறை சேகரிக்க துவங்கியுள்ளது. பள்ளிகளில் ஆசிரியர்கள் நியமிக்க TET தேர்வு கட்டாயம் என்ற உச்சநீதிமன்ற தீர்ப்பை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கோவை மாவட்டத்தில் 273 நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளிகள், 285 உயர்நிலை மற்றும் மேல்நிலை மெட்ரிக் பள்ளிகள் செயல்படுகின்றன. நர்சரி பள்ளிகளில் 2000 ஆசிரியர்கள், மெட்ரிக் பள்ளிகளில் 8000க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பணிபுரிகின்றனர். பள்ளிகளின் தரத்திற்கேற்ப ஆசிரியர்களுக்கு ரூபாய் 15,000 முதல் 60,000 வரை சம்பளம் வழங்கப்படுகிறது. ஆசிரியர் பணியில் தொடரவும் பதவி உயர்வு பெறவும் TET கட்டாயம் என்ற தீர்ப்பு வெளியானதை அடுத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆசிரியர்களின் விவரங்கள் சேகரிக்கப்பட்டன. தற்பொழுது தனியார் பள்ளிகளிலும் TET தேர்ச்சி விவரங்களை தனியார் பள்ளிகளுக்கான மாவட்ட கல்வித்துறை சேகரித்து வருகிறது. மாவட்ட கல்வி அதிகாரி புனித அந்தோனியம்மாள் இதை உறுதிப்படுத்தினார். பெரும்பாலான தனியார் பள்ளிகளில் BEd படித்தவர்களையே ஆசிரியர் பணியில் உள்ளனர். ஆசிரியருக்கு தேவையான அனைத்து தகுதிகளும் உள்ளவர்களையே பணியில் சேர்க்கின்றோம். புதிய தீர்ப்பால் ஆசிரியர் பணியில் சேர்பவர்களின் எண்ணிக்கை குறைய வாய்ப்புள்ளது என தமிழ்நாடு நர்சரி பிரைமரி மெட்ரிக் பள்ளிகள் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் கிருஷ்ணராஜ் தெரிவித்தார். இதுபோன்று மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனல் இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த சந்திக்கலாம். நன்றி.